இந்த லாடத்தை எடுத்து நீங்க வீட்டுல வச்சிருக்கும் போது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். இயல்பாகவே கிழக்கு பகுதிக்கும் வடக்கு பகுதிக்கும் வாஸ்து பக்காவா செட் ஆகும். கோமாதா பூஜை செய்யணும், அதுவும் 5 மணிக்கு முன்னாடி செய்யணும். இந்த தொட்டா சுருங்கி அப்படின்னு ஒரு செடி இருக்கு இல்லையா, இந்த செடி வளர்த்துங்க. இது மிகப்பெரிய வாஸ்து ப்ராடக்ட். ஒரு அரச மரம் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆக்சிஜனை ஒரே ஒரு துளசி செடி உற்பத்தி பண்ணிடும். இந்த கோமாதா அப்படிங்கிற இந்த வழிபாடு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வரலாறு ரீதியாகவே கிட்டத்தட்ட ஒரு 50,000 ஆண்டுகளா பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழிபாடு. அதாவது பசுவை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் எங்கிருந்து வராங்க அப்படின்னா நம்ம தமிழ் மரபுல இருக்கு. நந்தியை நாம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க கிரேக்கர்கள் வரலாறு எடுத்தீங்கனாலும் அவர்களும் இந்த வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்ம மதமே இல்லை, அவர்கள் வேற மதம். ஆனாலும் இந்த கோமாதாவை தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் ஆதி காலத்திலிருந்து வணங்கிட்டு வராங்க. அப்ப என்ன அப்படின்னா, இந்த பசு அப்படின்னா என்ன அப்படின்னா புனிதமாக்கக்கூடிய ஒரு தன்மை பசுவிடம் இருக்கிறது. அதுவும் பசுவினுடைய எந்த பகுதி அப்படின்னு கேட்டால் அதனுடைய பின்பகுதி. அதை நீங்க எங்க பூஜை நடத்தணும் பாத்தீங்கன்னாலும் அந்த பின்பகுதியை தொட்டு வணங்குவாங்க. அதே மாதிரி குதிரை லாடம் பாத்தீங்க அப்படின்னா அந்த லாடத்துக்கு வந்து சக்தி இருக்கு அப்படிம்பாங்க. அதுவுமே குதிரை லாடம்னு நீங்க பாத்தீங்கன்னாலும் அதனுடைய வலது கால், ஒவ்வொரு விலங்கினுடைய குதிரையினுடைய வலது காலில் இந்த லாடத்தை எடுத்து நீங்க வீட்டுல வச்சிருக்கும் போது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். இதனுடைய தொடர்புடையதுதான் இந்த கோமாதா வழிபாடு. மாட்டினுடைய எருவிலிருந்து அதனுடைய பாலிலிருந்து எல்லாமே எல்லாமே அதனுடைய தோல் முதற்கொண்டு அனைத்தும் பயன்பாட்டுக்குரியது. இதுல இது கழிவு அப்படின்னு இல்லை, கழிவே இல்லாத ஒரு பொருள் தான் கோமாதா. ரெண்டாவது, இந்த பால் அப்படிங்கிறது பால் அபிஷேகத்திற்கும் நீங்க பயன்படுது. இந்த கோமாதாவிலிருந்து வரக்கூடிய ஒரு பொருள் பரிசுத்தமானது, இது கலப்படமே இல்லாதது. கலப்படம் இல்லாத ஒரு பொருளை தான் அபிஷேகத்துக்கே அவங்க கொண்டு வருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இளநீ அபிஷேகம் பண்ணுவாங்க, தேங்காய் தண்ணியை உடைச்சு அதுல அபிஷேகம் பண்ணுவாங்க, வாழைப்பழம் வைப்பாங்க. வாழைப்பழம் பாத்தீங்க அப்படின்னா அதை நீங்க கையை வைக்க முடியாது, தோலை உளிச்சா மட்டும்தான் உள்ள இருக்கிறத வெளியே எடுக்க முடியும். அப்படி இது உள்ள இருந்து வரக்கூடியது இந்த பொருட்களுக்கு எல்லாமே ஒரு பரிசுத்தமான தன்மை இருக்கு அப்படின்னு நம்புனாங்க. கோமாதா பூஜை செய்யணும், அதுவும் 5 மணிக்கு முன்னாடி செய்யணும். அட்லீஸ்ட் 6 மணிக்கு முன்னாடியாவது நீங்க செய்யணும். இந்த பொழுதுகளில் நீங்க செய்யும் போது அதனுடைய நற்பலன் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை செய்யலாம். இதெல்லாமே மகாலட்சுமியினுடைய அறிகுறி இல்லையா? பெருமாளுக்கு உகந்த எந்த நாட்களிலும் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும் போது உங்களுக்கு அபரிவிதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும். வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னா காற்று, வெளிச்சம், அவ்வளவுதான் வாஸ்து.
வெளிச்சம் அப்படின்னு நீங்க இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஒளி உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னா, ஈஸ்ட் கிழக்கிலிருந்து உதிக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நன்மை பயக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய சூரியனின் ஒளி உங்களுக்கு வியாதிகளை உண்டு பண்ணும். நீங்க இது உண்மையான்னு செக் பண்ணிக்கிறதுக்காக இப்ப நீங்க ஒரு கடையை வாடகைக்கு எடுக்கிறீங்க, ரோட்ல போய் பாருங்க, எந்த கடை வாடகைக்குன்னு போர்டு மாட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா மேற்க பார்த்த கடைகள் எல்லாம் காலியா இருக்கும், தெற்க பார்த்த கடைகள் எல்லாம் காலியா இருக்கும், கிழக்கு பார்த்த பில்டிங் காலியா இருக்காது, வடக்கு பார்த்த பில்டிங் காலியா இருக்காது. இப்ப இங்க என்ன நடந்துச்சுன்னா இதுதான் வாஸ்து. இயல்பாகவே கிழக்கு பகுதிக்கும் வடக்கு பகுதிக்கும் வாஸ்து பக்காவா செட் ஆகும். தெற்கு பகுதிக்கும் மேற்கு பார்த்த சைட்டுக்கும் வாஸ்து செட் ஆகாது. ஏன்னா அந்த சூரியனுடைய ஒளி பண வரவை தடைப்படுத்தும், நோயை உற்பத்தி பண்ணும். எங்க நோய் வந்துருச்சோ நீங்க சம்பாதிச்ச சம்பாதிப்பு எல்லாமே மெடிக்கல் எக்ஸ்பென்ஸாவே செலவாயிரும். அப்ப அங்க சேவிங்ஸ் தடைபடும். இதனாலதான் உங்களுடைய வளர்ச்சியே இருக்காது. தெற்க பார்த்த சைட்டு இன்னைக்கு 2 லட்சம் கம்மியா கொடுக்குறாங்கன்னா அதுக்கு இதுதான் காரணம். தெற்க பார்த்த சைட்ல மேற்கு பார்த்த சைட்ல இருக்கிற முன்னேற்றம் கூட தெற்க பார்த்த சைட்ல இருக்காது. அப்ப முதல்ல இப்ப நம்ம ஒரு வீடே வச்சுக்குவோம். ஒரு வீட்டுல இப்ப பண வரவை அதிகப்படுத்தணும். இதுதான் சார் வீடு, இந்த வீட்டுல தான் குடியிருக்கேன், இப்ப எனக்கு இடம்லாம் வாங்குறதுக்குள்ள எந்த வழியும் இல்லை, இதுல ஏதாவது ஆல்டர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா மஸ்ட் 2 டோர் இருக்கணும். உள்ள வர்றதுக்கு ஒரு கதவு, வெளியே போறதுக்கு ஒரு கதவு. அதே மாதிரி இங்க ஒரு ஜன்னல் இருந்துச்சுன்னா இந்த ஜன்னலுக்கு நேர் எதிர்த்தாப்புல ஒரு ஜன்னல் வைங்க. உள்ள வர காத்து வெளியே போகணும், உள்ள வர லைட்டுமே ஊடுருவி வெளியே போயிடணும். ரெண்டு பக்கம் இருந்து லைட் வரும்போது இந்த வீடு வந்து எப்போதுமே பிரகாசமா இருக்கும். இதை பேலன்ஸ் ஷீட் டேலி பண்றது. உள்ள வர காத்து உள்ளே சுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, இது வாஸ்து குறைபாடு. உள்ள வர காத்து வெளியே போயிடணும், சரி பண்ணிட்டோம். இதை தாண்டி வீட்டுக்கு வெளியே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொட்டா சுருங்கி அப்படின்னு ஒரு செடி இருக்கு இல்லையா, இந்த செடி வளர்த்துங்க. இது மிகப்பெரிய வாஸ்து ப்ராடக்ட், யாருக்கும் தெரியாது. நீங்க சூட்சமமா கவனிச்சு பாத்தீங்கன்னா எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் தொட்டா சுருங்கி இருக்குதோ அந்தந்த வீடுகள்ல இருக்கிறவங்க உண்மையாலுமே நல்லா இருப்பாங்க. தனியா தான் இருக்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்கள நீங்க போய் அப்ரோச் பண்ணி அவங்கள்ட்ட நீங்க பேசி பாருங்க. இல்ல சார், எனக்கு நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், தனியா இருக்கிறேன், பட் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. தனியா இருக்குங்கிறது அவங்க விதி. அவங்க கஷ்டப்படுறவங்களான்னு கேட்டேன், இல்ல சார் நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சு நல்லா இருக்கேன், திருப்தியா இருக்கேன். ரெண்டாவது துளசி செடி, தொட்டா சுருங்கி பிளஸ் துளசி செடி நீங்க வச்சீங்கன்னா இது மிகப்பெரிய வாஸ்து ப்ராடக்ட். இது ரெண்டும் வாஸ்து அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது துளசி செடிக்கு நம்ம இந்து தர்மத்துல ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஏரியால அரச மரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த அரச மரம் அப்படின்னு இதுக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, மரங்களுக்கெல்லாம் அரசன் ஒருத்தர் இருக்கான், அதனால அந்த அரச மரம். ஏன் அவனுக்கு அரச மரம்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இப்போ ஒரு காடு நிறைய மரங்கள் இருக்குது, இது எவ்வளவு ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு ஒரு கணக்கும், ஒரு அரச மரம் எவ்வளவு ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிற கணக்கு வச்சீங்கன்னா ரெண்டும் ஈக்குவலா இருக்கும்.
ஒரு காடுகள் உற்பத்தி பண்ணக்கூடியது ஒற்றை ஒற்றை மரம் ப்ரொடியூஸ் பண்ணிடும் அப்படிங்கிறது மரங்களுக்கு எல்லாம் அரசன் அரச மரம். அதனாலதான் குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு இந்த அரச மரத்தை மட்டும் நீங்க சுத்தினா போதும், உங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் பரிபூர்ணமா இதுல இருந்தே கிடைக்கும். நாங்க ரெண்டாவது, இந்த அரச மரத்தை இந்த தராசுலயோ இன்னொரு பக்கம் துளசி செடியவுமே வச்சிருங்க. ஒரு அரச மரம் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆக்சிஜனை ஒரே ஒரு துளசி செடி உற்பத்தி பண்ணிடும். இந்த துளசி செடியை நம்ம வீட்டுக்கு பின்புறத்துல வைப்பாங்க. எங்க பின்புறம் அப்படின்னு என்னன்னா, இது கிழக்கு பார்த்த வாசல், இதனுடைய பின்புறம் அப்படிங்கிறது மேற்கு. மேற்க பார்த்து நீங்க என்ன வைக்கணும் அப்படின்னா, இந்த வியாதியில உண்டு பண்ணக்கூடிய சன்லைட் வரும் இல்லையா, அந்த பகுதியில நீங்க துளசி மாடத்தை நீங்க வைக்கும் போது இந்த வியாதி எதுவுமே உங்க வீட்டுக்குள்ள வராது. இது சரியா அப்படின்னு பாக்குறப்ப, உங்களுக்கு கொரோனா வந்துச்சு இல்லையா, கொரோனா வந்தப்ப எல்லாரும் என்ன கஷாயம் குடிச்சீங்க? துளசி கஷாயம் நிச்சயமா போட்டிருப்பீங்க. ஓகேயா? ஒரு வியாதியை குணப்படுத்தக்கூடிய பொருள் துளசி. அதனாலதான் அவங்க அந்த டாக்டர் எங்க வச்சாங்க அப்படின்னா, அந்த வியாதியை கொண்டுட்டு வராரு பாத்தீங்களா, அவருக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வச்சது துளசி மாடத்தை தான் வச்சாங்க. இதை தாண்டி தான் இங்கே ஏர் ஃபில்டர், இதுக்குள்ள காத்து உள்ள வரும்போது ஏர் ஃபில்டர் ஆகி இந்த வீட்டுக்குள்ள வரும். வாஸ்து உங்களுக்கு பக்காவா செட் ஆகும். இதையும் தாண்டி ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூ நிச்சயமா ஏதாவது ஒரு பூ, அது ரோஜாவா இருக்கலாம், நித்திய கல்யாணி பூவா இருக்கலாம், ஏதாவது ஒரு மலர் உங்க வீட்டு முன்னாடி இருக்கணும். இது மூணும் இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல சகுனம். உங்க வீட்டுல கண்ணா பின்னான்னு வாஸ்து இருக்குது அப்படின்னாலும் இது வெளியே இருந்து இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். வீட்டுக்குள்ளேயும் காற்று வெளிச்சம் இருக்கணும், வெளியும் இந்த மாதிரி 3 செடிகள் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா அந்த பில்டிங் உண்மையாலுமே பண வரவை ஈர்க்கக்கூடியதா இருக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க.